வணக்கம். தி டீப் டைவ் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான புத்தகத்தோட சாரத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். ரமேஷ் பலசேகர் எழுதின எல் புஸ்காதோர் எஸ்லோ புஸ்காதோ, தமிழ்ல சொல்லணும்னா தேடுபவரே தேடப்படுவது. இது வந்து புகழ்பெற்ற ஞானி ஸ்ரீ நிசர்கதத்த மகாராஜாவோட போதனைகள். குறிப்பா அவரோட ரொம்ப பிரபலமான நான் அது, ஐ ஆம் தட், அந்த புத்தகத்துக்கு அப்புறம் அவர் சொன்ன இன்னும் ஆழமான சவால் விடுற மாதிரி இருக்கிற கருத்துக்களை நமக்கு காட்டுது. எங்களோட நோக்கம் என்னன்னா, மகாராஜ் முன்வைக்கிற அந்த பார்வை இருக்கே, நம்மளோட அடிப்படை நம்பிக்கைகளே அது கேள்வி கேட்கும். ஆனா அதே சமயம் ஒரு விடுதலை உணர்வையும் கொடுக்கும். அத ரமேஷ் பலசேகர் எப்படி விளக்கியிருக்காருன்னு பார்க்கலாம். இருப்பு, உணர்வு நிலை, அப்புறம் நம்ம தனிநபர்னு நினைக்கிற அந்த மாயை, செயல்களோட தன்மை, இப்படி நிறைய விஷயங்கள். இத பத்தி பேச இந்த தத்துவங்கள்ல நல்ல அனுபவமும் புரிதலும் இருக்கிற நம்ம நிபுணர் இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறார்.
வணக்கம். நீங்க சொன்ன மாதிரி இந்த புத்தகம் வந்து சாதாரணமா ஒரு மொழிபெயர்ப்போ இல்ல தொகுப்போ கிடையாது. மகாராஜாவோட போதனைகளோட சாரம் இது. அவரோட கடைசி காலங்கள்ல அவரோட ரொம்ப நெருக்கமா இருந்து அவரோட அனுமதியோட ரமேஷ் பலசேகர் உள்வாங்கி எழுதினது. சொல்லப்போனா இது மகாராஜோட மிக உயர்ந்த ஒரு ஃபைனல் ஸ்டேஜ் டீச்சிங்ஸ் மாதிரி.
அப்படியா? இது ஏதோ எழுதி வச்சதுங்கிறத தாண்டி ஒரு குருவோட ஆசிர்வாதத்தோட வந்ததுங்கிறத கேட்கவே நல்லா இருக்கே. இந்த புத்தகம் எப்படி உருவாச்சு? பலசேகருக்கும் மகாராஜுக்கும் என்ன தொடர்பு இருந்துச்சு?
ரமேஷ் பலசேகர் முதல்ல ஒரு பேங்கரா இருந்தவர். அப்புறம் மகாராஜோட போதனைகள் அவரை ஈர்க்க அவரோட முக்கியமான சீடர்கள்ல ஒருத்தர் ஆயிட்டாரு. மகாராஜ் மராத்தியில பேசினதை ஆங்கிலத்துல மொழிபெயர்க்கிற முக்கியமான வேலையையும் அவர் தான் செஞ்சாரு. அவரே சொல்ற மாதிரி அவர் ஒரு ப்ரொஃபஷனல் எழுத்தாளர்லாம் இல்ல. இந்த புத்தகத்தை வெளியிடணும்னு அவர் ஆரம்பிக்கல.
ஓ, அப்படியா? அப்புறம் எப்படி இது புத்தகமாச்சு?
மகாராஜோட கருத்துக்கள் கொஞ்சம் சிக்கலா இருக்கும் இல்லையா? அதையெல்லாம் தனக்குத்தானே தெளிவுபடுத்திக்கவோ ஒரு கைடா இருக்கட்டும்னு அவரோட சொந்த புரிதலுக்காக எழுத ஆரம்பிச்சிருக்கார். ஆனா அது ஒரு முழு வடிவத்துக்கு வந்தப்போ மகாராஜே பார்த்துட்டு சரி இதை வெளியிடுன்னு ஆசீர்வதிச்சிருக்கார். இதோட பதிப்பாளர் சொல்ற மாதிரி இது நான் அது புத்தகத்துக்கு அப்புறம் படிக்க வேண்டிய ஒரு போஸ்ட் கிராஜுவேட் கோர்ஸ் மாதிரி. இதுல வந்து மகாராஜோட நேரடி உரையாடல்களை வரிசையா கொடுக்கறத விட அவர் பேசின முக்கியமான தலைப்புகளை எடுத்துக்கிட்டு பல உரையாடல்களோட சாரத்தை ஒன்னா சேர்த்து இன்னும் ஆழமா விளக்குறாங்க.
புரியுது புரியுது. அப்போ மகாராஜாவோட போதனையோட மையம் எது? அவர் எங்கிருந்து இந்த விசாரணையை ஆரம்பிக்கிறாரு?
மகாராஜோட வழி ரொம்ப தனித்துவமானது. அவர் நேரடியா நம்மளோட அடையாளத்தையே கேள்வி கேட்டுறாரு. நான் யாரு? இந்த அடிப்படையான கேள்வியை ரொம்ப ஆழமா தோன்றாரு. புத்தகத்துல வெற்றியின் கர்வம்னு ஒரு பகுதி வருது. அது இந்த முறையை நல்லா விளக்கும்.
சொல்லுங்களேன், என்ன அது?
ஒரு வெளிநாட்டுக்காரர் மகாராஜ் கிட்ட வர்றாரு. அவர் வந்து தன்னோட கடின உழைப்பால வாழ்க்கையில பெரிய வெற்றி அடைஞ்சிட்டதாகவும் அதனால ரொம்ப பெருமையா ஃபீல் பண்றதாகவும் சொல்றாரு. நான் ரொம்ப திருப்தியா இருக்கேன், பெருமையாவும் இருக்கு, நான் இப்படி நினைக்கிறது தப்பா அப்படின்னு கேக்குறாரு.
இது இது நார்மல் தானே? கஷ்டப்பட்டு முன்னேறும்போது பெருமைப்படுறதுல என்ன தப்பு? மகாராஜ் என்ன சொன்னாரு?
அங்கதான் மகாராஜோட ஸ்டைலே வருது. அவர் வந்து சரி தப்புன்னு ஜட்ஜ்மெண்ட் சொல்லாம, சரி எது சரி எது தப்புன்னு பாக்குறதுக்கு முன்னாடி இந்த கேள்வியை கேட்கறது யாருன்னு சொல்லுங்க அப்படின்றாரு. அந்த ஆள் இயல்பா நான் தான் கேட்கறேங்கிறாரு. மகாராஜ் விடல. உங்களால முடிஞ்ச வரைக்கும் பின்னாடி போங்க, நீங்க நீங்களா இருக்கீங்கன்னு நம்புறதுல உங்ககிட்ட இருக்கிற ரொம்ப பழைய நினைவு எது அப்படின்னு கேக்குறாரு.
அடேப்பா, ரொம்ப ஆழமான கேள்வி. அவர் என்ன சொன்னாரு?
அவர் யோசிச்சுட்டு சின்ன குழந்தையா அம்மா மடியில் இருந்த நினைவு தான் ரொம்ப பழசுங்கிறாரு. மகாராஜ் உடனே கேக்குறாரு, இன்னைக்கு இவ்வளவு ஜெயிச்ச இந்த மனுஷன் அன்னைக்கு இருந்த அந்த ஒன்னும் தெரியாத குழந்தை தானா, இல்ல வேற யாராவதா? பார்வையாளர் சந்தேகமில்லாம அது இல்லான்னு சொல்லியிருப்பாரு.
ஆமா.
ஆனா மகாராஜ் இதோட நிறுத்தல.
ஓ.
இன்னும் பின்னாடி போய் குழந்தை பிறக்கறதுக்கு முன்னாடி என்னவா இருந்துச்சுன்னு கேக்குறாரு. ஒரு விந்தணுவும் கருமுட்டையும் சேர்ந்து வயித்துல ஒன்பது மாசம் வளர்ந்து எலும்பு ரத்தம் மஜ்ஜைன்னு இந்த உடம்ப மாறுச்சு இல்லையா?
ஆமா.
அந்த சின்ன விந்தணுவா இப்ப இவ்ளோ பெருமைப்படுது அப்படின்னு கேக்குறாரு. இன்னும் போய் அந்த விந்தணு கருமுட்டை கூட பெத்தவங்க சாப்பிட்ட சாப்பாட்டோட சாரம் தானே. இந்த உடம்பே சாப்பாட்டால ஆனது, சாப்பாட்டால வளருது, சில சமயம் இதுவே இன்னொருத்தருக்கு சாப்பாடு ஆகுதுன்னு சொல்றாரு.
கேட்கிறவரை நோக்கி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மகாராஜ் கேக்குற மாதிரி நீங்க இந்த உடம்பா, இந்த பேரோட, இந்த அடையாளத்தோட வரத்துக்கு முன்னாடி என்னவா இருந்தீங்க? நம்ம நான வர்ணிக்கிற அந்த உணர்வோட ஆணி வேறையே அசைச்சு பாக்குதுல இந்த கேள்வி.
ஆமாம், இந்த கேள்விகள் அந்த பார்வையாளரை அடிய ஸ்தம்பிக்க வச்சிருச்சு. அவர் இது மாதிரி யோசிச்சதே இல்லைங்கிறாரு. இதுதான் மகாராஜோட வழி. நாம ரொம்ப உறுதின்னு நம்புற நம்ம அடையாளத்தோட மூலத்தையே தேடி போய் அது எவ்வளவு தற்காலிகமானது, எவ்வளவு தற்செயலானது, எதை வச்சு அது உருவாச்சுன்னு கேள்வி கேட்கறது. சோ மகாராஜோட முதல் ஸ்டெப் நம்ம நான்கிற அந்த இறுக்கமான பிடியை கொஞ்சம் லூஸ் பண்றது தான். நம்ம பெருமை, நம்ம அடையாளம் எல்லாமே ஆழமா பார்த்தா ரொம்ப நிலையற்ற ஒண்ணு மேல கட்டப்பட்டிருக்குன்னு புரிய வைக்கிறது.
சரி, இந்த அடையாளத்தை கேள்வி கேக்குறது ஒரு பக்கம். ஆனா நாம எல்லாரும் நான் இருக்கேன்னு ஒரு உணர்வோட தானே வாழ்றோம். இந்த உணர்வு நிலை, அதாவது சேத்தனா பத்தி மகாராஜ் என்ன சொல்றாரு? இதுதான் நம்மளோட உண்மையான மூலதனமா?
இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. மகாராஜ் இந்த உணர்வு நிலைய, இந்த சேதனாவ ஒரு உயிர் பிறக்கும்போது அதோட இருக்கிற ஒரே மூலதனம்னு சொல்றாரு. ஆனா
ஆனா
அது முழு உண்மையும் இல்ல. உண்மைதான், இந்த நான் இருக்கிறேங்கிற உணர்வு தான் எல்லா அனுபவங்களுக்கும் அடிப்படை. இதுதான் உயிரோட இருக்கிற மனுஷனை செத்த உடம்புல இருந்து பிரிக்குது. உலகம் மத்ததெல்லாம் தெரியறதுக்கே இதுதான் களம்.
ஆனா அவர் இத நிலையானதுன்னு சொல்லலையே. இது உடம்போட வந்து உடம்போட போயிடும், காலத்துக்கு உட்பட்டதுன்னு சொல்றாரு.
இது சாப்பாட்டோட சாரம் பாடி ஃபுட் மேலதான் நிக்குதுன்னு சொல்றாரு. அப்ப இதுவும் ஒரு டெம்பரரி விஷயம் தானா?
கரெக்டா புடிச்சிட்டீங்க. உணர்வு நிலைதான் அனுபவத்தோட ஆதாரம்னாலும் அதுவும் காலத்துக்குட்பட்டது. அது உடல்ங்கிற அந்த உணவுப் பொருளை சார்ந்தது. உடம்பு நல்லா இருந்தா உணர்வு நிலை அதுல தங்கி வெளிப்படும். உடம்பு அழிஞ்சிட்டாலோ இல்ல சாப்பாடு இல்லாம தளர்ந்து போனாலோ அதுவும் மறைஞ்சிடும், இல்ல பலவீனமாயிடும்.
அவர் சொல்ற அந்த சூரியன் பிம்பம் உதாரணம் ஞாபகம் வருது. பனித்துளி மேல சூரியனோட பிம்பம் தெரியற மாதிரி இந்த உணர்வு நிலைங்கிறது முழு முதற் பொருளோட அப்சல்யூட் ஒரு பிம்பம், ஒரு ரிஃப்ளெக்ஷன் மட்டும்தான். அதுவே முழு முதற் பொருள் இல்லைன்னு சொல்றாரு. அப்போ இதுவும் ஒரு கான்செப்டா, ஒரு தோற்றமா?
ஆமா, ஒரு வகையில அதுவும் ஒரு கான்செப்ட் இல்ல தோற்றம் தான். உணர்வு நிலைங்கிறது அந்த முழுமுதற் பொருளுக்கும் நாம தெரிஞ்சுக்கிற அந்த உலகத்துக்கும் நடுவுல இருக்கிற ஒரே பாலம் மாதிரி. ஆனா அதுவே கடைசி உண்மை இல்ல. தெளிவா இருக்கிற தண்ணில தான் சூரியன் பிம்பம் நல்லா தெரியும். கலங்கலா இருந்தா தெரியாது. அதே மாதிரி உடம்பு மனசு சரியா இருந்தா உணர்வு நிலை தெளிவா வெளிப்படும். இது முழுமுதற் பொருளோட ஒரு வெளிப்பாடு தான், அந்த முழுமுதற் பொருளே கிடையாது.
ஆக உணர்வு நிலை முக்கியம், அதுதான் அனுபவத்தோட வாசல். ஆனா அதுவும் நிலையானது இல்ல, அது வேற ஒண்ணு சார்ந்திருக்கு. இது புரிஞ்சுக்க கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. நாம பொதுவா நம்மள உணர்வு நிலையோட இருக்கிற உடம்பா தானே நினைக்கிறோம்.
அதுதான் நாம பழகிப்போன பார்வைன்னு மகாராஜ் சொல்றாரு. உண்மை என்னன்னா உணர்வு நிலைதான் ஏகப்பட்ட உடம்புகள் வழியா தன்னை வெளிப்படுத்துது. அதனால பிறப்பு இறப்பு இதெல்லாம் தனிப்பட்ட நபருக்கு வர்றதில்ல. அதெல்லாம் இந்த உணர்வு நிலையில நடக்கிற அசைவுகள், தோற்றங்கள், மறைவுகள், அவ்வளவுதான். இத புரிஞ்சுக்கிட்டா நாம இந்த உணர்வு நிலையோட சாட்சியா மட்டும் இருக்கணும் தெரிஞ்சுக்கலாம். எதை நாம பாக்குறோமோ அதுவா நாம இருக்க முடியாதுல்ல. பாக்குறவன் பார்க்கப்படுற பொருள் வேற வேற. சோ சுருக்கமா சொன்னா உணர்வு நிலை நம்ம அனுபவ உலகத்தோட ஆதாரம். ஆனா அதுவும் முழுமுதற் பொருளோட ஒரு தற்காலிக வெளிப்பாடு தான். அதுவே நம்மளோட உண்மையான நிலையான இயல்பு கிடையாது.
அப்படின்னா நாம நம்மள தனி நபர்கள்னு நினைக்கிறோமே, இந்த எண்ணம், இந்த அனுபவம், இத மகாராஜ் எப்படி பாக்குறாரு? இதுவும் ஒரு மாயங்கிறாரா?
இத கொஞ்சம் பெரிய சித்திரத்தோட சேர்த்து பார்த்தா தெளிவா புரியும். மகாராஜ் என்ன சொல்றாருன்னா, இந்த நான் இருக்கிறேங்கிற அடிப்படை உணர்வு நிலை இருக்குல்ல, அது தந்தி உருக்கன்பு உடம்பும் அந்த உடம்புல வர எண்ணங்களோடவும் மனசு தன்னை தப்பா அடையாளப்படுத்திக்கிறதால ஒரு தனி நபர் இல்ல செய்பவன் அப்படிங்கிற ஒரு மாய உருவாகுது.
ம்.
தனி நபருங்கிறதே ஒரு கருத்து, ஒரு கற்பனைங்கிறாரு.
இது கேட்கவே கொஞ்சம் புரட்சிகரமா இருக்கே. நான்கிற உணர்வே மாயேனா நம்ம உறவுகள், பொறுப்புகள் இதெல்லாம் என்னாகும்?
இத விளக்குறதுக்கு புத்தகத்துல மரணத்தை எதிர்கொள்ளுதல் அப்படின்னு ஒரு பகுதி வருது. அதுல ஒரு சம்பவம்.
சொல்லுங்க.
ஒரு அப்பா அவரோட ஒரே மகனை ஆக்சிடென்ட்ல இழந்துட்டு தாங்க முடியாத துக்கத்தோட மகராஜ் கிட்ட வராரு. மகராஜ் அவர்கிட்ட போய் ஆறுதல் வார்த்தையெல்லாம் சொல்லல. அதுக்கு பதிலா, உங்க மகனை நீங்க பிளான் பண்ணி பெத்தீங்களா? இந்த மாதிரி உடம்பு, இந்த மாதிரி குணம், இந்த மாதிரி விதின்னு ஒரு மகனை பெக்கணும்னு யார்கிட்டயாவது அக்ரிமெண்ட் போட்டீங்களா அப்படின்னு கேக்குறாரு.
அட, துக்கத்துல இருக்கிறவர்கிட்ட இப்படியா கேக்குறது கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்குமே.
ஆமா, ஆனா மகராஜோட நோக்கம் வேற. அவர் என்ன சுட்டி காட்டுறாருன்னா, கரு உருவானது, அது தப்பிச்சு பொழைச்சது, அது ஆணா பிறந்தது, அது வளர்ந்தது எல்லாமே தற்செயலா நடந்த நிகழ்வுகளோட தொடர்ச்சி தான். உங்க மகன்னு நீங்க சொல்றது ஒரு தற்செயல் நிகழ்வு, ஒரு சம்பவம். அது மேல உங்களுக்கு எந்த கண்ட்ரோலும் இல்ல. அந்த சம்பவம் இப்ப முடிஞ்சிடுச்சு அப்படின்றாரு. இது அந்த மகன்கிற தனிநபர் அடையாளத்தோட அடிப்படையே கேள்வி கேக்குது.
அவர் இன்னும் ஒருபடி மேல போய், நீங்க எதுக்காக துக்கப்படுறீங்க? உங்க மகன் எதிர்காலத்துல அனுபவிக்க போற சந்தோஷங்களையும் கண்டிப்பா சந்திக்க போற கஷ்டங்களையும் இழந்துட்டான்னு வருத்தமா, இல்ல உண்மையில அவர்கிட்ட இருந்து உங்களுக்கு இனிமே கிடைக்காத சந்தோஷம், ஆதரவு, நன்மை இதெல்லாம் நினைச்சா வருத்தமா அப்படின்னும் பேக்குறாரு. இது ரொம்ப கஷ்டமான நேர்மையான சுய பரிசோதனைக்கு கூப்பிடுது.
மகாராஜ் சொல்றாரு, இதெல்லாம் பொய்யான வெறும் கருத்து அளவுல நடக்கிற பார்வை. உண்மையான நிலை என்னன்னா, நான் ஒரு தனிநபருங்கிறதே ஒரு கற்பனைன்னு புரிஞ்சுக்கிறதா. உலகம் உங்களுக்கு வெளியில இருக்குன்னு பார்க்காதீங்க. நீங்க இருக்கிறதா நினைக்கிற இந்த நபர் கூட உங்க உணர்வு நிலையில தோன்ற ஒரு பெரிய கனவு உலகத்தோட ஒரு பகுதி தான். இந்த முழு காட்சியும் வெளியில இருந்து ஒரு சாட்சியா கவனிங்க. நீங்க இந்த உடம்பு மனசு கலவை கிடையாது. அதோட உங்களை அடையாளப்படுத்திக்கிற வரைக்கும் வலி, துன்பம், இன்பம், துக்கம்னு இந்த ரெண்டு நிலைகளுக்கும் நீங்க ஆளாகத்தான் செய்வீங்க. மனசுக்கு அப்பால இருக்கிறது வெறும் இருப்பு மட்டும்தான். அங்க அப்பா, மகன், நான், நீனு எந்த அடையாளமும் இல்ல. ஆக மகாராஜோட பார்வையில தனி நபருங்கிறது உணர்வு நிலை தன்னை ஒரு குறிப்பிட்ட உடம்பு மனசோட தப்பா அடையாளப்படுத்திக்கிறதால வர்ற ஒரு கருத்தியல் கட்டமைப்பு மட்டும்தான்.
இது ஒரு பெரிய பார்வை மாற்றம்தான். தனிநபர் இல்லைனா அப்போ செயல்களை செய்யறது யாரு? நாம டெய்லி செய்யற வேலைகள், எடுக்கிற முடிவுகள், இதுக்கெல்லாம் யாரு பொறுப்பு?
இது ரொம்ப முக்கியமான நடைமுறைக்கு தேவையான கேள்வி. இங்கதான் மகாராஜோட செய்பவர் இல்லை செயல்பாடு மட்டுமேங்கிற கருத்து வருது. அவர் என்ன சொல்றாருன்னா, தனிப்பட்ட நான் யாருமே எந்த செயலையும் செய்யறதில்ல. செயல்கள் வந்து பிரக்ஞா அல்லது உணர்வு நிலை வழியா அந்தந்த உடம்போட தனித்துவமான குணங்களுக்கு ஏத்த மாதிரி நடக்குது.
பிரக்ஞானா என்ன? உணர்வு நிலை சேதனாலிருந்து இது எப்படி வேற மாதிரி?
பிரக்ஞாங்கிறத வெறும் விழிப்புணர்வு மட்டும் இல்லாம எல்லா செயல்பாடுகளுக்கும் ஆதாரமா இருக்கிற இயக்கிற சக்தி அல்லது ஒரு அறிதல் தன்மைன்னு மகாராஜ் சொல்றாரு. உணர்வு நிலை நான் இருக்கிறேன் உணர்வு வந்து அதோட ஒரு வெளிப்பாடு. உடல்ங்கிறது பிராணன், உயிர் சக்தி, அப்புறம் அந்த பிரக்ஞா செயல்படுறதுக்கான ஒரு கருவி மட்டும்தான். ஒரு சைக்கோசோமாட்டிக் இயந்திரம் மாதிரி. இந்த மிஷின் அதோட அமைப்புக்கு ஏத்த மாதிரி வெளியிலிருந்து வர்ற தூண்டுதல்களுக்கு ரியாக்ட் பண்ணுது, கற்பனையான விளக்கங்களையும் பிம்பங்களையும் உருவாக்குது.
அவர் காந்தி, ஹிட்லர் உதாரணம் எல்லாம் கூட சொல்றான் இல்லையா? இது கொஞ்சம் சிக்கலா புரியுதே.
ஆமா, அவர் என்ன விளக்குறாருன்னா, ஒவ்வொரு மனுஷ உடம்பும் பஞ்சபூதங்கள், நிலம், நீர், நெருப்பு, காத்து, ஆகாயம், அப்புறம் மூணு குணங்கள், சத்துவம் அமைதி, தெளிவு, ரஜஸ் செயல்பாடு, ஆசை, தமஸ் மந்தம், அறியாமை, இதோட ஒரு தனித்துவமான கலவையால ஆனது. ஒரு உடம்பு வழியா வெளிப்படுற செயல்கள், அது மகாத்மா காந்தியோட அஹிம்சை போராட்டமா இருந்தாலும் சரி, ஹிட்லரோட வன்முறையா இருந்தாலும் சரி, அந்த உடம்போட குண அமைப்புக்கு ஏத்த மாதிரி பிரக்னை அது வழியா செயல்படுற விதம்தான் அது. இது அந்தந்த நபர்களோட செயல் இல்ல, இது பிரபஞ்ச சக்தியோட வெளிப்பாடு.
அப்படின்னா பர்சனல் ரெஸ்பான்சிபிலிட்டி, தனிப்பட்ட பொறுப்புங்கிறதே இல்லையா?
மகாராஜாவோட பார்வையில நான் செய்யறேங்கிற அந்த எண்ணம் தான் நம்மளை கட்டுப்படுத்துது. செயல்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு, அது பிரக்னையோட இயக்கங்கள். ஆனா நாம அந்த செயல்களுக்கு நம்மள பொறுப்பாளியாக்கும் போது தான் கர்மா அதோட விளைவுகள்லாம் உருவாகுது. இந்த செயல்பாடுங்கிறது உணர்வு நிலையில பிரக்னை மூலமா நடக்குது. உணர்வுள்ள உயிர்கள் தானா செயல்படுற மாதிரி தோணுனாலும் உண்மையான இயக்கம் பிரக்னையோட தளத்துல நடக்குது. இதை ஆழமா உணரும்போது விருப்பு வெறுப்பு இல்லாம, எந்த விதமான சுய விருப்பமும் இல்லாம நடக்கிறத நடக்கிறதா ஏத்துக்கிற ஒரு நிலை, நான் வாலிஷனல் லிவிங் வரும். ஆக முக்கியமா சொல்ல வர்றது, செயல்கள் நடக்குது, ஆனா தனிப்பட்ட செய்பவர்னு யாரும் இல்ல. இது உணர்வு நிலையோட இயக்கம்.
சரி, இப்போ நாம இந்த புத்தகத்தோட தலைப்புக்கே வரோம். தேடுபவரே தேடப்படுவது. இதுதான் மகாராஜாவோட போதனையோட உச்சகட்டமா? என்ன அர்த்தம் இதுக்கு?
ஆமா, இது மகாராஜோட போதனையோட ரொம்ப ஆழமான இறுதி உண்மையை காட்டுது. விடுதலை அல்லது ஞானம்ங்கிறது புதுசா எதையோ அடையிறதோ எதையாவது கத்துக்கிறதோ இல்ல. அதுக்கு பதிலா எது பொய்யோ எது உண்மை அல்லவோ அதை அப்படியே உணர்றது. நம்மளோட உண்மையான இயல்பான நிலை வந்து இந்த உணர்வு நிலை தோன்றதுக்கு முன்னாடியே இருந்துச்சு. அதை தெரிஞ்சுக்கிறது தான் ஞானம்.
பொய்ய பொய்யா பாக்குறதே உண்மையா?
கரெக்ட். பொய்ய, அதாவது நான் இந்த உடம்பு, நான் இந்த மனசு, நான் ஒரு தனிநபர், நான் தான் செய்றவன், இந்த மாதிரி தப்பான அடையாளங்கள் இருக்கே, அதெல்லாம் வெறும் கருத்துக்கள், தற்காலிகமானதுன்னு முழுசா உணரும்போது அந்த பொய் கரைஞ்சு போயிடுது.
ஆமா.
அப்போ தேடிக்கிட்டு இருந்த அந்த தனிநபர், அந்த தேடுபவன்கிற கான்செப்டும் மறைஞ்சிடுது. எது தேடப்பட்டதோ அந்த உண்மையான நிலை மட்டும் மிச்சம் இருக்கு.
இது விளக்குறதுக்கு புத்தகத்துல ஒரு பவர்ஃபுல்லான கதை இருக்கே, பார்வையற்ற ஞானி.
ரொம்ப அருமையான உதாரணம் அது. பிறந்ததுல இருந்தே கண் தெரியாத ஒரு இளைஞன் மகாராஜோட போதனைகளை கேட்கறான். அவன் படிச்சவன் இல்ல, தத்துவ புஸ்தகமெல்லாம் படிச்சதில்ல. ஆனா மகாராஜ் சொல்றத கேட்ட உடனேயே அவனுக்கு உண்மை புரிஞ்சிடுது.
அவன் என்ன சொல்றான்?
அவன் சொல்றான், மகாராஜ், இந்த முழு உண்மையையும் இவ்வளவு தெளிவா எளிமையா திடீர்னு எனக்கு புரிய வச்சதுக்கு நான் எவ்வளவு நன்றியோட இருக்கேன்னு சொல்ல வார்த்தையே இல்ல. உங்க போதனையே இப்படி சுருக்கமா சொல்லலாம். நான் இருக்கிறேங்கிற உணர்வு அல்லது உணர்வு நிலைதான் ஒரு உயிருள்ள ஜீவன் கிட்ட இருக்கிற ஒரே மூலதனம். இந்த உணர்வு நிலை இல்லாம உடல், உலகம், கடவுள் எதுவும் இல்ல. ஆனா இந்த உணர்வு நிலையும் உடம்பு இருக்கிறதால மட்டும்தான் இருக்கு. உடம்பு தற்காலிகங்கிறதால உணர்வு நிலையும் தற்காலிகமானது. அதனால நான் இந்த உணர்வு நிலை இல்ல, அந்த உணர்வு நிலையை தாங்குற உடம்பும் இல்ல.
கடைசியா நாங்கிறது பேரில்லாத உருவமில்லாத முழுமையான ஆற்றல், இந்த உணர்வு நிலை வர்றதுக்கு முன்னாடி இருந்த அந்த நிலைன்னு புரிஞ்சுக்கிறேன்.
ஆச்சரியமா இருக்கு. சும்மா கேட்டதுலயே இவ்ளோ தெளிவா. மகாராஜ் என்ன சொன்னாரு?
மகராஜ் அவர்கிட்ட, சரி இப்ப நீ உண்மையை உணர்ந்துட்ட, இனி என்ன செய்ய போறன்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த இளைஞன், குருவே, நான் உங்களை உண்மையா புரிஞ்சுக்கிட்டேன், நான் ஒன்னும் செய்ய போறதில்ல, செய்பவன்னு யாரும் இல்லைன்னு உணர்ந்துட்டேன், நான் தொடர்ந்து வாழ்வேன், அவ்வளவுதான் அப்படின்றான்.
இதுதான் தேடுதலோட முடிவா? தேடுறவனே இல்லாம போறது.
அதேதான். அதனாலதான் இந்த புத்தகத்தோட தலைப்பே தேடுபவரே தேடப்படுவது. தேடுதல் எப்போ முடியுதோ அப்போ தேடுற நானுங்கிற தனி நபர் கரைஞ்சு எது தேடப்பட்டதோ அந்த முழு முதற் பொருள் மட்டும் நிக்குது. குருவோட வேலையும் இதுதான். வெளியில இருக்கிற குரு நமக்குள்ள இருக்கிற உண்மையான குருவை, அதாவது அந்த நான் இருக்கிறேங்கிற உணர்வு நிலையை சுட்டி காட்டுறாரு. அந்த உள்குருவே தேவையான எல்லா அறிவையும் புரிதலையும் வெளிப்படுத்துவாரு. நாம செய்ய வேண்டியதெல்லாம் அந்த உணர்வு நிலையோட தங்கி இருக்கிறது, அத ஆழமா அறிவதுதான்.
ஆஹா, ரமேஷ் பலசேகரரோட இந்த புத்தகம் வழியா நிசர்கதத்த மகாராஜ் நமக்கு விடுற சவால் இதுதான். நம்மளோட ஆழமான அடையாளத்தையே கேள்வி கேட்கணும். நான் ஒரு தனி நபருங்கிற மாயைய கடந்து போகணும். செயல்களோட உண்மைத்தன்மைய புரிஞ்சுக்கணும். கடைசியா இந்த உணர்வு நிலைக்கும் அப்பாற்பட்ட நம்மளோட உண்மையான காலமற்ற இயல்ப உணரணும். இது வெறும் அறிவுபூர்வமா புரிஞ்சுக்கிறது இல்லைன்னு தெரியுது. இது ஒரு உள்ளுணர்வுல வர்ற திடீர் ஞானம், அப்பர்செப்ஷன் பத்தினது. அதாவது ஒரு விஷயத்த பகுத்தறிவால மட்டும் இல்லாம அதோட முழுமையில நேரடியா உடனடியா உள்வாங்கிக்கிறது. பொய்ய பொய்யா பாக்குறது மூலமா இது நடக்குது.
ஆமா, இத தூண்டுறதுக்காகவே மகாராஜ் திரும்ப திரும்ப கேக்குற கேள்வி, நீங்க கருவா உருவாகிறதுக்கு முன்னாடி என்னவா இருந்தீங்க? இந்த நான் இருக்கிறேனுங்கிற உணர்வு நிலையே தற்காலிகமானது. அது வெறும் உணவு உடம்போட ஒரு சுவையில்ல தன்மைனா, அதுவே ஒரு கருத்துன்னா, அதுவும் இல்லாதப்போ அதுவும் கரையும் போது என்ன மிஞ்சும்? அந்த முழுமையான அசைவே இல்லாத, பேர் உருவம் இல்லாத காலமற்ற நிலையோட தன்மை என்ன? அது அறிவுள்ள நிலையா, அறியாமை நிலையா? மகராஜ் சொல்ற மாதிரி அது அறிவையும் அறியாமையும் கடந்த தூய நிலை. அது முழுமையான அமைதி, ஆப்சல்யூட் ஸ்டில்னஸ். இதை நீங்க தொடர்ந்து சிந்திச்சு பார்க்க வேண்டிய, இல்ல சிந்திக்கிறதுக்கும் அப்பாற்பட்ட நிலையில உணர வேண்டிய ஒண்ணு.
இந்த ஆழமான சிந்தனைகளோட இன்னைக்கு நம்மளோட இந்த அலசல நிறைவு செய்றோம். நிசர்கதத்த மகாராஜோட சவால் நிறைந்த அதே சமயம் விடுதலை கொடுக்கக்கூடிய போதனைகளோட சாரத்தை ரமேஷ் பாலசேகரோட இந்த புத்தகம் வழியா ஓரளவாவது உங்களுக்கு கொடுத்திருப்போம்னு நம்புறோம். மீண்டும் அடுத்த தேடல்ல சந்திப்போம். நன்றி.